இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊரில் செல்லியம்மன் கோயில் சொல்லியிருக்கேன்ல, அங்கே முத்துமாரியம்மனும் நாகத்தம்மனும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கூழ் ஊற்ற போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரை ரெடி பண்ணுறாங்க, கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சக்கரை பொங்கலும் வெந்துட்டுருக்கு. கோயிலில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு நிறைய பேரெல்லாம் பொங்கல் வைக்கவும் வந்திருக்காங்க. முத்துமாரியம்மாவை அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. போக போக தான் கூட்டம் வரும். என்னென்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நம்ம கூழ் ஊற்ற போகிறாங்க. இப்போ கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. முத்துமாரியம்மனுக்கு அலங்காரமும் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க அவங்க. கூழ் குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அவங்க. இப்போ வாங்க நாகத்தம்மனை போகலாம். பார்த்திங்களா எல்லோரும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. நாகத்தம்மனுக்கும் ரெடி ஆயிடுச்சு. கூழ்லாம் எத்தனை வந்து வச்சிட்டாங்க. கோலம்லாம் போட்டாச்சு. பார்த்திங்களா ஜடெல்லாம் வச்சிக்கின்னு எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க. அவ்வளோதான், இப்போ டைம் ஆயிடுச்சு, கூழ் ஊற்ற போகிறாங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, கூழெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ கூழ் ஊற்ற வேண்டியதான். என் சின்ன பையன்தான் கேட்டை பிடிச்சி நிற்கிறான். அதுதான் கூழெலாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மதியம் வாங்க கும்பத்துக்கு ரெடி பண்ணலாம். இப்போ மதியம் ரெண்டரை மணி ஆகுது. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. அரிசி ஊற வச்சு வச்சுருக்காங்க சாப்பாடு வடிக்கிறதுக்கு. அங்கே வெங்காயம்லாம் உரிச்சிட்ருக்காங்க. அங்கே அடுப்பு பற்ற வைக்கிறாங்க சாப்பாடெலாம் செய்ய. என்னென்னா சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, முட்டை எல்லாம் செய்கிறதுக்கு தான். இது பெரிய டப்பாவில் வந்து சிக்கன் செய்கிறாங்க. அந்த பக்கம் நாட்டுக்கோழியை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ சிக்கன் குழம்பு அந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. பார்த்திங்களா நாட்டுக்கோழி வெந்துருச்சு. இப்போ அதை கிரேவி பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க பக்கத்துலலாம். ஏன்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் பண்ணுறது நம்ம கோயிலில். பாருங்கள் சாதம்லாம் வெடிச்சாச்சு, குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
ஏழு மணிக்கு தான் கும்பம் போட்டுருவாங்க. அதுவே மழை வர மாதிரி இருக்குது. இப்போது கும்பம் போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருக்கும் கும்பம் சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ளே மழை வந்து கரண்ட்டும் கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் செம்ம கூட்டம் வந்தது. வாங்க எங்கள் முத்துமாரி அம்மாவை பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க. எங்கள் நாகத்தம்மாவையும் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. எவ்வளோ அழகாக ஜடெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்காங்கல்ல. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.